ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமஹ.
அனைவருக்கும் இனிய கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை மாதத்திலே விளக்கேற்றி வழிபடுவதன் காரணம் என்பது பற்றி பார்ப்போம் வாருங்கள். கார்த்திகை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தோடு வரும் நாளே திருக்கார்த்திகை விழாவாகும். இந்நாளில்தான் சிவபெருமான் திரிபுரம் எரித்து ஆணவத்தை அழித்தார். திருமால் பிரம்மா இருவருக்கும் தோன்றிய மாயையையும் ஒழித்தார். கர்மம் எனும் வினைப்பயனை ஒழிப்பதும் இந்நாளே என்று புராணங்கள் கூறுகின்றன. எனவே மூவினைகளும் அழியும் இந்த தீபத் திருநாளில் வீடெங்கும் வீதியெங்கும் விளக்கேற்றி வழிபட வேண்டும். கார்த்திகை தீப நன்னாளில் மட்டுமல்ல, அந்த மாதம் முழுவதுமே தீபமேற்றி வழிபட்டவர்கள் நம் முன்னோர்கள். இதை நாம் சங்க இலக்கியங்களில் பார்க்கலாம். தீபமேற்றி வழிபடுவதைக் காட்டிலும் சிறப்பானதொரு வழிபாடு இல்லவே இல்லை என்கின்றன திருமுறைகள். இறைவன் ஜோதி வடிவானவன், அவனே சகல இருளையும் அழித்து வெளிச்சம் தருபவன் என்பதை உணர்த்தும் திருநாளே கார்த்திகை திருநாள். சரணாகதி தத்துவத்தை உலகுக்கு எடுத்துச் சொன்ன விழா இந்த கார்த்திகை தீபத் திருவிழா. கல்வியும் செல்வமும் இறைவனை அடைய உதவாது, உண்மையான அன்பே இறைவனை சேர உதவும் என்று சொன்ன விழா கார்த்திகை தீபத் திருவிழா. 63 நாயன்மார்களிலே நமிநந்தி அடிகளே தொண்டர்காணி என்று போற்றப்படுகிறார். அதாவது அடியார்களுக்கு இலக்கணமாக திகழ்கிறார் என்று இதன் பொருள். காரணம், இவர் பெரும் இக்கட்டான சூழலிலும் விளக்கிடும் திருப்பணியை நிறுத்தவே இல்லை. திருவாரூர் ஆலயத்தில் விளக்கேற்றும் பணியை செய்து வந்த நமிநந்தியடிகள் விளக்கேற்ற நெய் இல்லாத வேளையிலே நெய்யை யாசகம் கேட்டுச் சென்றார். அப்போது புற சமயத்தார் அவரை கிண்டலும் கேலியும் செய்து, நெய் இல்லாவிட்டால் என்ன, உமது ஈசனின் அருளால் நீரை விட்டு விளக்கு ஏற்றலாமே என்று சொன்னார்கள். அதன்படியே கமலாலய திருக்குளத்தில் நீரள்ளி விடிய விடிய ஆலயம் முழுக்க விளக்கேற்றினார் நமிநந்தி அடிகள். விளக்கேற்றும் பணியால் சகலருக்கும் நன்மை விளைகிறது. அதனால் அதுவே தலையாயத் தொண்டு என்றும் போற்றப்படுகிறது. நால்வகை விளக்குகளை நாவுக்கரசப் பெருமான் நயத்தோடு விளக்குகிறார். இல்லத்தில் தோன்றும் ஜோதி இருள் கெடுக்கும். எளிமையான சொல்லால் விளையும் ஜோதி தெளிவை கொடுக்கும். அனைவரும் பார்க்கும் பிரம்மாண்ட விளக்கான சூரிய ஜோதி பலருக்கும் வழியை கொடுக்கும். ஆனால் நெஞ்சத்தில் தோன்றும் நமச்சிவாய என்னும் நல்ல விளக்கு ஒன்றுதான் இறைவனை அடைய உதவும் என்கிறார் அப்பர் பெருமான். இதையே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதியுள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே என்கிறார் அப்பர் பெருமான். எல்லா யுகங்களிலும் சிறப்பாக கொண்டாடப்பட்ட முதன்மையான விழா கார்த்திகை தீபத் திருவிழாவே. துளக்கில் நன்மலர் தொடுத்தால் தூயவின் நேற்றலாகும், விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும் என்கிறது தேவாரம். ஞானம் பெற ஒரே வழி விளக்கிடுவதுதான் என்கிறது மறைகள். திருக்கோயிலில் சுவாமிக்கு நாம் நேரடியாக செய்யும் ஒரு தெய்வ கைங்கரியம் விளக்கிடுவதுதான். அகத்தில் தோன்றும் மெஞ்ஞான விளக்கே ஈசனின் கழலை அடைய உதவும் என்று திருமூலரும் வலியுறுத்தி கூறுகிறார். விளக்கை பிளந்து விளக்கினை ஏற்றி விளக்கினுள்ளே விளக்கினை தூண்டி விளக்கில் விளக்கை விளக்க வல்லார்க்கு விளக்குடையான் கழல் மேவலுமாமே. அதாவது விளங்கிக் கொண்ட விளக்கத்தில் இருந்து விலகி மெஞ்ஞானப் பரம்பொருளை நம்முள் தூண்டி விளக்கேற்றி சிவ ஒளிக்குள் ஆன்மா எனும் ஜீவ ஒளி விளங்கும் படி செய்து வழிபட்டால் அனைத்தையும் விளக்கும் ஈசனின் கழலை அடையலாம் என்கிறார் திருமூலர். இந்த கார்த்திகை நன்னாளிலே அனைவரும் இறைவனின் அருளை பெற்று எல்லா வளமும் நலமும் பெற திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வணங்கி விடைபெறுகிறேன். இந்த பதிவு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.